கொஞ்ச நாளாக என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கார். ஒரு வணிக பட்டதாரி, ஒரு பதட்டத்துக்கும் ஒரு மன வருத்தத்துக்கும் ரொம்ப திறமையானவர். ஒரு அரசாங்க பொது நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு. எந்த வேலையை கொடுத்தாலும் வந்து செஞ்சிடுவார். ஆனால் அவர் கொஞ்சம் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கார். கொஞ்சம் குறைந்த அளவு சம்பளத்தில் தான் இருக்கார். பட் இருந்தாலும் நல்ல ஒரு நிரந்தர வேலை கிடைக்கிற வரைக்கும் அதில் இருக்கார். ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்தார். வந்துட்டு திடீர்னு வந்து எதிரில் உட்காந்து பேச ஆரம்பித்தார். திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டார். ஏன் அழறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், ரொம்ப அவமானமாக போச்சு. என்ன அது என்ன அது சொல்லுங்கள், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவர் சொன்னார், என்னுடைய அரசாங்க பொது நிறுவனத்தில் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அதிகாரி, அவர் பக்கத்தில் நான் வந்து அவர் என்னென்ன சொல்கிறாரோ நோட்ஸ் எடுப்பேன், என்னென்ன செய்வாரோ ஒரு எல்லா வேலைகளையும் நான் செய்வேன். அவர் வந்து இந்த புது வருஷத்துக்கு வந்து ஒரு தனியார் கம்பெனியுடைய டைரியை வந்து ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுக்க வந்தாங்க. அந்த டைரியை பார்க்கும்போதே எனக்கு வந்து மிகவும் ரொம்ப கொஞ்சம் ஆசையாக இருந்தது. ரொம்ப நல்ல டைரி, பயங்கரமாக ஒரு கேலிக்கோ இது பண்ணி பைன் பண்ணி நல்லா இருந்தது. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து ஒரு இம்பல்சிவாக அவர் வந்து கொடுத்துட்டு அவர் இவர் வந்து வாங்கி வச்சுக்கினார் அந்த ஆஃபீஸர். நான் உடனே அந்த தனியார் கம்பெனி ஆளை வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு டைரி கொடு அப்படின்னு கேட்டேன். அந்த ஆள் வந்து என்னை பார்த்து ஒரு நிமிஷம் முறைச்சாப்புல, அப்புறம் அவரை பார்த்தாப்புல, அப்புறம் என்ன நினச்சாப்புல தெரில, அந்த டைரியை எனக்கு கொடுத்துட்டாப்புல. ரொம்ப சந்தோஷமாக நான் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் அந்த தனியார் நிறுவன ஆள் போயிட்டாப்புல. போனதுக்கப்புறம் இந்த தலைமை அதிகாரி இருக்கார்ல, ஒரு ஆஃபீஸர், என்னை கண்ணாபின்னான்னு திட்டிட்டார். திட்டுறதுனா நீ நானும் ஒன்றா, எனக்காக அந்த ஆள் கொடுக்குறான், எனக்கு வந்து என்னை மதித்து கொடுக்குறான், நீ என்னன்னா என் கூட வந்து நீ வந்து இருந்ததாலே வந்து இந்த மாதிரி அவசரமாக கேட்குற, இதெல்லாம் தப்பு, உனக்கு திமிரு, நீ உன் நிலைமை என்ன அப்படிலாம் திட்டிட்டார். திட்டி முடிச்சுட்டு எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக ஆயிடுத்து, அவமானமாகவும் ஆயிடுத்து. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, ஆஃபீஸில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் முறைவாசல் மாதிரி வச்சுட்டு ஒவ்வொருத்தராக வந்து என்னை திட்டுறாங்க, நீ பண்ணக்கூடாது. அந்த அலுவலக அதிகாரிக்கு முன்னாடி என்னை திட்டுறதை விட அவங்களோட பிரதான நோக்கம் என்னென்னா, அந்த அலுவலக அதிகாரியுடைய குட் புக்ஸில் இருக்கணும், அவருக்காக சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் அதிகமாக வேறு திட்ட ஆரம்பித்தாங்க சில பேர். அப்புறமா வந்து நான் வந்து கொஞ்சம் நைட் சன்னு அந்த டைரியை திருப்பி கொடுத்துட்டேன். டைரியை திருப்பி கொடுத்துட்டு, ஏன்னா அதெல்லாம் வச்சு வாங்கிட்டே தான் எல்லா டேமேஜஸும் பண்ணிட்டியே, அதுக்கு மேலே என்ன, நீ வந்து நீயே வச்சுக்கணும். இல்லை சார் வேணான்னு சொல்லி கொடுத்துட்டு, உங்கள் வேலைக்கு ஒரு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட நான் சொன்னதை வந்து அல்லது நான் செஞ்சதெல்லாம் சரியான்னு கேட்டார்.
நான் சொன்னேன், வேலையை விடுறதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ம உங்களை மதிக்கலை, ரைட்டு, இது நீங்கள் வணிகியல் படிச்சிருக்கீங்க, திறமையானவர், நிச்சயமாக வந்து இந்த எந்த வேலைக்கு போனால் கூட உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து அழகாக செய்ய முடியும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, பயப்பட வேணாம். ஆனால் அந்த மொதல் விஷயம் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து ஒன்றை யோசிக்கணும். அந்த அதிகாரிக்கு, அந்த குறிப்பிட்ட அதிகாரிக்கு அவருடைய பதவிக்காக சில அனுகூலங்களுக்காக அந்த டைரியை கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பிட்ட மனிதருடைய பேருக்காக, தனிப்பட்ட மனிதருக்காக கொடுக்கல. சில சமயம் அன்பிற்காக கொடுப்பாங்க. டைரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்புகளாக அதுதான் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதுவும் அந்த பதவிக்காக தான். அவர் என்ன நினச்சிருக்காரு, நீங்கள் வந்து கேட்டதால் ஒரு ஹைரார்க்கியை வந்து நீங்கள் மதிக்கலை, அவரை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து அவருடைய ஈகோ எங்கேயோ வந்து பங்க்சர் ஆகிருக்கு. அதனால தான் உங்களை திட்டினார். மற்றவங்களாம் ஜால்ரா. அது ஒரு இது ஒரு அவமானமான விஷயந்தான். நம்ம வந்து என்னன்னா ஒன்று மட்டும் பார்க்கணும், நம்மளுடைய முறை அந்த அதிகாரி மாதிரி நீங்கள் வரக்கூடிய நிலைமையில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் டைரியை கேட்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவனாக பார்த்து கொடுக்கறது தான் வந்து ஒரு டைரி மரியாதை, நமக்கும் மதிப்பு. நம்மளாக போய் கேட்குறது வந்து அதுக்கு வந்து அது வேற விஷயம். நீங்கள் வந்து இதை அவமானமாக நினச்சா கூட அந்த நேரத்தில் சிரமமாக இருக்கும், கண்டிப்பாக ஃபீல் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அவமானங்களை கடந்து தான் வரணும். இது வந்து ஒவ்வொரு அவமானகரமான விஷயங்கள்லையும் நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பாடம் கிடைக்குது. அதை நினச்சி நீங்கள் இனிமேல் வந்து அடுத்த சூழ்நிலையில் சமூக நிகழ்வுகளில் இந்த மாதிரி ஒரு உங்களை எம்பராஸ் பண்ணிக்கிற மாதிரி, உங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்காத மாதிரி இருங்க. உங்களை கூப்பிட்டு டைரி கொடுக்குற நிலைமைக்கு உங்களுடைய தரத்தை, நிலையை உயர்த்தி கொள்ளுங்க. ஆசைகள் இருக்கலாம், எல்லாருக்குமே ஆசை இருக்குது. சின்ன சின்ன கிஃப்டை பார்க்கும்போது நமக்கு எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு வேணும். நம்ம வந்து நம்மளுடைய நிலைமையை வந்து நம்ம உயர்த்தி கொள்ளும் பொழுது தானாகவே எல்லா விஷயங்களும் தேடி வரும். இதை புரிஞ்சுக்கிங்க. இதில் ஒன்று வந்து இந்த அவமானத்தில் வந்து நீங்கள் அழ வேண்டிய தேவையில்லை. எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில் வந்து சில சமயம் வந்து இந்த மாதிரி திட்ட திட்டப்பட்டிருப்பாங்க, அல்லது வந்து அவமானப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு பெருசாக வந்து குழப்பிக்கிறது அவ்வளோ சரியில்லை. கடந்து போங்க. கடந்து போகிறது தான் ஒரு நல்ல வழி.